ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமானது குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட்களை வழங்கும் லிமிடெட் டைம் சலுகையான பேடே விற்பனையை தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சலுகையின் மூலம் அமீரகத்திலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்வதற்கான ஒரு வழி விமான சேவைக்கான கட்டணம் நூற்றி எண்பது திர்ஹாம்ஸ் முதல் தொடங்குகிறது. செப்டம்பர் ஒன்று வரையிலான முன்பதிவுகளுக்கு இது செல்லுபடியாகும். இந்த சிறப்பு சலுகையானது மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான பயணத்திற்கு விமானங்களை முன்பதிவு செய்ய அனுமதிக்கும் என்று கூறியுள்ளது. இது பயணிகளுக்கு தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட ஏராளமான நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. இந்த சிறப்பு சலுகையானது நூற்றி எண்பது திர்ஹாம்ஸ் கட்டணமானது விமான நிறுவனத்தின் எக்ஸ்பிரஸ் லைட் வகையின் கீழ் உள்ளது. ஆனால் இதில் செக் இன் பேக்கேஜ் இல்லை. பேக்கேஜ் அலவன்ஸ் தேவைப்படுபவர்களுக்கு எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் வேல்யூ வகையானது சர்வதேச வழித்தடங்களில் இருநூறு திர்ஹாம்ஸ் கட்டணத்தில் தொடங்குவதாக கூறியுள்ளது. சர்வதேச விமானங்களுக்கு மட்டுமல்லாது இந்தியாவிற்குள் இயக்கப்படும் உள்நாட்டு விமானங்களும் இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனை இன்னும் மலிவான விருப்பங்களை வழங்குகிறது. அதன்படி எக்ஸ்பிரஸ் லைட் கட்டணங்கள் சுமார் ஐம்பத்தி நான்கு திர்ஹாம்ஸ் முதலும் எக்ஸ்பிரஸ் வேல்யூ கட்டணங்கள் ஐம்பத்தாறு திர்ஹாம்ஸிலிருந்து தொடங்குவதாக கூறியுள்ளது. மேலும் Air India Express mobile app மூலம் பதிவு செய்யும் பயணிகள் பூஜ்ஜிய வசதி கட்டணங்களையும் தள்ளுபடி செய்யப்பட்ட செக் இன் பேக்கேஜ்களையும் பெறலாம். அதாவது உள்நாட்டு விமானங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு திர்ஹாம்ஸ் கட்டணத்தில் பதினைந்து கிலோ லக்கேஜும் சர்வதேச விமானங்களுக்கு ஐம்பத்தி நான்கு திர்ஹாம்ஸ் கட்டணத்தில் இருபது கிலோ லக்கேஜும் வழங்கலாம். ஏர் இந்தியாவின் இந்த சிறப்பு தள்ளுபடியானது அமீரகத்தை தலைமையிடமாக கொண்ட ஏர் அரேபியா அதிரடி தள்ளுபடி விற்பனையை தொடர்ந்து அறிவித்துள்ளது. அமீரகத்தில் உள்ள இந்திய பயணிகள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிட ஆரம்பித்துள்ளார்கள்.